G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள், அதாவது எட்டு பதினேழு இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய கூட்டுத்தொகை வந்து ஒன்று. இது வந்து எட்டாம் எண்ணுக்கு ரொம்ப எதிரடை எண், குவைட் ஆப்போசிட் சொல்லுவாங்களா, அதுதான். ஏன்னா சூரியனை பகலா நம்ம குறிக்கிறோம், சனியை வந்து நம்ம இரவா குறிக்கிறோம். அப்போ இந்த சூரியனை இண்டிகேட் பண்ற நம்பர் தான் ஒன்று. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண் வந்து ஆப்போசிட்டா வர காரணத்தினால அப்ப எதிர்மறை சித்தாந்தங்களோட, அதாவது எதிர் உங்களுக்கு எதிர்கருத்து உள்ளவங்களோட நீங்க வந்து டிராவல் பண்ற மாதிரி வரும். அதனால வந்து நிறைய கருத்து மோதல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை நீங்க எப்படி அணுகணும்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ரயில்ல போறோம், இல்ல ஒரு பஸ்ல போறோம். அப்படி போகும்போது கூட உட்கார்ந்துருக்கிறவங்க உங்களுக்கு எதிர்கருத்து உள்ளவங்களா இருக்கலாம். ஆனா பயணம் நீங்க வந்து சரியா அமையணுமேன்ட்டு அவங்க கிட்ட பேச்சு ஏற்படும் போதெல்லாம் ஒரு புன்னகையோட கடந்து போயிடுறோம் இல்லையா, அப்படிங்களா ஓகேங்க அப்படின்னு கடந்து போயிடுறோம் இல்லையா. அது மாதிரி நீங்க வந்து இந்த வருடம் டிராவல் பண்ணீங்கன்னா எந்த சிக்கலும் இல்லாம இந்த வருடத்தை கடந்துட முடியும். எந்த மன வருத்தங்களும் இல்லாம நீங்க தவிர்த்திடவும் முடியும். பொருளாதார நிலைன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். உங்க உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உண்மையான உழைப்பு இருந்தா நிச்சயமா எந்த வருமான தடையும் ஏற்படாது அப்படின்றதுக்கு ஒரு சான்றாவே இந்த வருடம் உங்களுக்கு வழங்கும். அதனால பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும். ஆனா உங்களுடைய கருத்தோட ஒத்திசைந்தவங்களை இந்த வருடம் பார்க்கிறது அரிதா இருக்கும். உத்தியோகம் தொழில்னு வரும்போது ஓய்வு உழைச்சல் இல்லாம தொடர்ந்து உங்களுக்கே அலுப்பு வர அளவுக்கு நீங்க வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அமையும். ஒரு சில சமயம் வேலையே இல்லாம ரொம்ப அழுத்துக்கிற ஒரு சந்தர்ப்பமும் அமையும். இது ரெண்டுமே அமையக்கூடிய வருடம் தான். நிரந்தர தொழில்ல இருக்கிறவங்க கூட வேலையில கொஞ்சம் உபத்திரவங்களை அனுபவிப்பாங்க. ஆனா அதே சமயம் அரசு சார்ந்த தொழில்கள், அரசு சார்ந்த வேலை, அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள்ல பணிபுரியறவங்க, அரசு சார்ந்த தொழிலை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சியும் உயர்வும் இருக்கும். ஆனாலும் கூட தொழில்ல அனுபவிக்கிற உபத்திரவங்களோ அல்லது உத்தியோகத்தில் அனுபவிக்கிற உபத்திரவங்களோ கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். சமூக ஆர்வலர்கள், சமுதாய சேவை செய்யறவங்க, அந்த மாதிரி பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இது புகழ் தரக்கூடிய வருடமா அமையும். ஊடகவியலாளர் தொழிலாக இருந்தாலும் அவங்க எதிர்பாராத புகழை அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த ஆண்டு உண்டு. குடும்பத்துல கூச்சலும் குழப்பமும் இருந்துகிட்டே தான் இருக்கும், அதை தவிர்க்கவே முடியாது. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்க பக்கம் நிக்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதே சமயம் குடும்ப உறுப்பினர்களை நீங்க திருப்தி பண்றது எளிதே இல்லை. இல்லற வாழ்க்கையிலும் நீங்க விட்டு கொடுத்துதான் போகணும். அது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம், கவனம் தேவை. சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகள், ரத்த அழுத்தம், ரத்த சோகை இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு.
குடும்பத்துல உள்ள இளையவர்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பை வந்து கவனத்துல செலுத்துறது ரொம்ப ரொம்ப சிரமமா தான் இந்த வருடம் இருக்கும். அப்புறம் அப்சர்விங் கெப்பாசிட்டி, அதாவது கிரகிக்கிற ஆற்றலும் உங்களுக்கு வந்து ஒரு குறைபாடா இந்த வருடம் தெரியும். இதை நீங்க வந்து சரி பண்றதுக்கு குருவோட மந்திரத்தை தினமும் ஓதுறது நன்மையை உண்டு பண்ணும். இது வந்து படிப்புல முன்னேற்றத்தையும், அரசு சம்பந்தப்பட்ட பணிக்கு போறதுக்காக படிக்கிற படிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த படிப்புகளை படிக்கிறதுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்துடைய முற்பகுதியில குழப்பங்களும் பிற்பகுதியில சாதனைகளும் அமையும். ஆனால் வருட மத்தியம பகுதி உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும். முன்னோர்களை வணங்குவதால் தடைகள் எல்லாம் விலகும். பதினேழாம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மிக நல்ல வருடமாக விளங்கும். வருட துவக்கத்தை விட இறுதியில் அதிகமாக நன்மைகள் நடக்கும். எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க தூண்டும் வருடமாக இது இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் புத்தி சூட்சமத்தாலும் இறை பலத்தாலும் வாழ்க்கையை நகர்வதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வெளிநாடு தொடர்புடைய உறவு, நட்பு, தொழில், உத்தியோகம் உள்ளவர்களுக்கு இந்த வருடம் அற்புதம் கொடுக்கிற வருடமா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க நன்மைகள் அடைய அம்பாள் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் ரொம்ப உதவி பண்ணும். ஏற்றமளிக்கும் மாதங்கள் February, March, May, September, October, December. எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், ஆகஸ்ட், டிசம்பர்.